நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமாக்யா தேவிக்காகவே தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையில காமாக்யா ருத்ர பீடம் அமைச்சிருக்காங்க. காமாக்யா உபாசகரான அக்னி ருத்ரன் குருஜி ஐயாவை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
இன்னைக்கு வந்து நம்ம ஐயா கிட்ட நிறைய ஆன்மீக தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு முதல்ல நம்ம என்ன கொஸ்டின் கேட்போம் அப்படின்னா, ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு முதல் கொஸ்டின் என்னன்னா, கண்ணாடி வளையல் வந்து பொதுவா பெண்கள் யூஸ் பண்றாங்க இல்லையா?
ம்
கண்ணாடி வளையலோட தாத்பரியம் என்ன? எதனால கண்ணாடி வளையல் பெண்கள் பயன்படுத்தணும்?
வணக்கம், வாழ்க நலம். கண்ணாடி வளையல் இது எப்படின்னா, நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள்ல இருந்தே அந்த கண்ணாடி வளையலுக்கு ஒரு மகத்துவம் கொடுத்துருக்குறோம். அதனால தான் இப்போ கூட நிறைய ஊர்களில் அம்பாள் சுவாமி அலங்காரத்துக்கெல்லாம் கண்ணாடி வளையல் அலங்காரம் பண்ணுவாங்க.
ஆமா.
முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, கண்ணாடி புராணத்திலே இருக்கிறதாவும் சொல்றாங்க.
ம்.
இன்னொரு ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, அந்த கண்ணாடி வளையலிருந்து வரக்கூடிய ஒலி சப்தம்.
ம்.
அதனால தான் அந்த கல்யாண பெண்ணுக்கு, கல்யாணம் ஆகிற பெண்ணுக்கெல்லாம் வந்து அந்த கண்ணாடி வளையலை போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
போடுவாங்க. ம்.
அவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை தொடங்கக்கூடிய அந்த இரவு காலம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த கண்ணாடி வளையல தான் போட்டிருப்பாங்க.
பயன்படுத்துவாங்க.
கிட்டத்தட்ட வந்து கண்ணாடி வளையலை கண்டிப்பாக நூறு நாட்களாவது பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
ம்.
எப்பவுமே உண்டு, ஆனாலும் அந்த கல்யாண நேரத்தில் உண்டு.
ம். ம்.
அதே நேரத்தில் பொண்ணு பெரியவள் ஆகும் போதும் போடுறது உண்டு.
ம்.
ஏன்னா அதுல இருந்து வரக்கூடிய சப்தம் எப்படின்னா கொலுசு சப்தத்துக்கு ஈடானது.
ஓ.
சுப தேவதைகள் எல்லாம் வந்து அதை அரவணைச்சிக்கும், அசுப தேவதைகள் எல்லாம் தள்ளிவிடும்.
ம்.
எப்படி வந்து நம்ம கோயிலில் இருக்கிற மணியுடைய சப்தம் வந்து ஒரு தனி சப்தம், அந்த அந்த சப்தத்துக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனே வராது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி கண்ணாடி வளையலுடைய சப்தத்துக்கும் அது உண்டு.
ம்.
அதனால தான் கண்ணாடி வளையல் உடஞ்சிடக்கூடாது, பார்த்துக்குங்க, கண்ணாடி உடையக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த உடைஞ்சால் அதோடைய சப்தம் வேற ஆகிடும்.
ம். ம்.
அதனால அந்த சப்தம் தான் முக்கியம். மற்றபடி கண்ணாடி வளையல் அப்படிங்கிறத விட அந்த கண்ணாடி வளையலுடைய சப்தம் தான் தாற்பயத்துக்கு உண்டானது.
ம். ம்.
எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் கண்ணாடி வளையல் போட்டுருவாங்க எல்லாருமே பெண்கள்.
ம்.
இது இது வந்து வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம்தான்.
ம்.
உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதோடைய சப்தம், அதோடைய அழகு.
ம். ம்.
எத்தனை வளையல் நம்ம பவுனில் கூட வளையல் போட்டுக்கிறாங்க, ஆனால் அந்த அழகு எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த கண்ணாடி வளையலில் ஒரு அழகு இருக்கும்.
போடலாம்.
நிறைய பேரை பார்த்தாலுமே நமக்கு புரியும்.
ம்.
சப்தம், இந்த ரெண்டுமே சுப தேவதைகளையும் கடாட்சம் சொல்றோம் இல்லையா, லட்சுமி கடாட்சம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதையும் அரவணைச்சிக்கிறது தான் அது.
ம்.
அதை பெண்கள் பொதுவாகவே அம்சத்துக்குரியவர்கள். இதை பயன்படுத்தும் போது அவ்வளவு சுபிட்சம். அதனால தான் நான் நான் நிறைய வீடியோலாம் கூட இந்த ஆன்மீக பரிகார வீடியோலாம் கூட நான் சொல்லியிருப்பேன், கண்ணாடி வலையில பயன்படுத்துங்க, கண்ணாடி வலையில எப்படி பயன், அதோடைய தாற்பயங்கள் என்ன அப்படின்னு.
ம்.
அதனால தான் இன்னைக்கும் சுவாமி கடவுளுக்கு கண்ணாடி வளையல்னால அலங்காரம் பண்ணுவாங்க.
அலங்காரம் செய்வாங்க.
அலங்காரம் பண்ணினோம்னா இந்த கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் வழிபாடு பண்ணோம்னா கல்யாணம் ஆகிடும். புத்திரபாக்கியம் உடையதுக்கெல்லாம் அந்த மாதிரி அதுக்கு ஒரு தாற்பயம் வச்சிருக்காங்க. அந்த அலங்காரத்துக்குன்னு ஒவ்வொரு அலங்காரம் இருக்கு, அதுல இந்த அலங்காரத்துக்கு அப்படி ஒரு விசேஷம்.
ம்.
அது காரணம் இந்த சப்தம்.
ம்.
அது கலகலன்னு அந்த சத்தம் போயிட்டு வரும்போது அந்த கண்ணாடி வலை கையை தூக்கும் போது வரக்கூடிய சப்தம் பாருங்க, யாருக்குமே இனிமையா இருக்கும்.
ம். ம்.
அது அந்த சத்தம் நல்லா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. இப்படி கொலுசுக்கு வர சத்தம் வந்து யாருக்குமே பிடிக்காம இருக்காது.
உண்மைதான்.
அதே மாதிரி கண்ணாடி வளையல்ல வரக்கூடிய சப்தம் சுப தேவதைகளை அரவணைச்சுக்கும். முக்கியம் அதுதான். நல்ல தேவதைகள் சுத்தி இருக்கு இல்லையா, அது இந்த ததாஸ்துன்னு ஒரு தேவதை இருக்கு, அது கூட பத்தி பார்த்துருப்போம். அந்த தேவதைகள் எல்லாம் ரொம்ப இன்பமா இருக்கும் இந்த சப்தம் கேட்டா.
ம், ம்.
அதே மாதிரி சுப தேவதைகள் மட்டும் இல்லை, தெய்வங்களுக்கும் சரி, குபேரனெல்லாம் கூட இந்த கண்ணாடி வளையோடைய சப்தம் ரொம்ப பிடிக்கும்.
ம், ம்.
அந்த இடத்துல சுப நிகழ்ச்சிகளை அதிகப்படுத்துறதுக்கு வழி இருக்கு.
ஏற்படுத்தி கொடுக்கு
அதனால தான் வந்து கண்ணாடி வளையல எல்லாரும் போடணும்னு சொல்றது.
போடுறாங்க.
கண்டிப்பா விழா காலங்களில் மட்டும் இல்லை, பொதுவாகவே அதை போட்டிருக்கிறது பெண்களுக்கு சிறப்பு.
சரி குருஜி, இப்ப கண்ணாடி வளையல் போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப கண்ணாடி வளையலுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? இப்ப வந்து ஒத்தப்படையில தான் போடணும், இல்ல ரெட்டப்படையில தான் போடணும், அந்த மாதிரி நார்மலா இப்போ ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஓகே, ஜென்ரலா நம்ம வாங்கி போடுறோம் இல்லையா, அதுக்கு எதுவும் கணக்கு மாதிரி?
ம் ம் ஆமாம், அதாவது குறிப்பிட்டு எவ்வளோ குறைச்சலாக பார்த்தாலும் மூணு மூணு வளையல் போட்டாகணும்.
ம்.
ஒரு கைக்கு மூணு, அதுக்கும் கம்மியாக போடக்கூடாது.
ம்.
மூணு ஒத்தப்பட ரெட்டப்படங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. குறைஞ்சபட்சம் மூணு வளையல், அதிகபட்சம் நமக்கு கையில் எவ்வளோ நம்மளால் போட முடியுமோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
எவ்வளவு முடியுமோ.
வடநாடுகளில் இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
எப்படி சங்கு வளையல் இதெல்லாம் போடுற மாதிரியே இதை வந்து இன்றைக்கும் அங்கே கடைபிடிச்சிட்டு வர ஒரு விஷயம்தான் அது. ஃபங்க்ஷன் அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, விழா காலங்கள் வருதுல, கல்யாண பெண்ணுக்கு கல்யாண பெண்ணுக்கெல்லாம் வந்து வளையல் எப்படின்னா அந்த ஒத்தப்பட ரெட்டப்பட கணக்கு வரையாது. அந்த பெண்ணுடைய அந்த ஜான் பிடிக்கணும், ஒரு ஜான் பிடிக்கணும்.
ஓ, ஒரு ஜான்.
அந்த ஜானுக்கு கட்டை விரலுக்குள்ளே வர்றதுல வந்து கண்ணாடி வளையல் ஃபுல்லாக நிரப்பணுங்கிறது ஒரு பழைய சம்பிரதாயம் அது.
ஆ, ஆ. போட்டிருக்கணும். ம், ம், ம்.
அதனால தான் க இந்த கல்யாண பெண்ணுக்கெல்லாம் அந்த ஒரு டிஸ்டன்ஸாக இவ்வளோ தூரம் வச்சுருப்பாங்க. இப்போ கணக்கெல்லாம் இல்லை, இப்போ சும்மா போட்டிருக்காங்க.
ம், ம்.
இதுதான் கணக்கு, இப்படி வச்சு தான் நம்ம போடுறது சிறப்பு.
ஓகே, நல்ல தகவல், பயனுள்ள தகவலா அமைஞ்சது. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.